Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக நம்ம ஒவ்வொரு நாள் சந்திக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறோம். இன்றைக்கும் ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதில் உங்களுக்காக சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தொன்னு. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆயிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்தில் ஒரு இமை பொழுதிலே நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். ஒரு ரகசியத்தை உங்களுக்கு, நாம் எல்லாரும் நித்திரை அடை ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு சொல்லும் பொழுது, கொரிந்தியருக்கு ஒரு லெட்டர் எழுதும்போது சொல்கிறாரு. ஏன் இந்த லெட்டரை எழுதினார்? மரிப்பு உயிர்த்தெழுதல் அப்படிங்கிற ஒரு காரியத்தை குறித்து சொல்லிட்டு இருக்காரு. அது சொல்லுக்கு ஏன் அப்படின்னு சொல்லணும்னா, ஜனங்கள் அந்த நாட்களிலே மரித்தவங்க உயிரோடே வரமாட்டாங்க, செத்துருவாங்க, அப்படியே மண்ணோட மண்ணா போயிடுவாங்க, மரித்தோர் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொல்லி அநேகர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அநேகர் நம்பிக்கொண்டிருந்ததுனால அந்த நம்பிக்கை சரியில்லை, உண்மையான நம்பிக்கை அது அல்ல என்று சொல்லி அதை டிஃபெண்ட் பண்ணி தான் இந்த அதிகாரத்துல அவர் சொல்லுகிறார். தொடக்கத்திலிருந்தே சொல்லப்பட்டிருக்க காரியம் மிக முக்கியமான காரியம், மரிப்பது உயிரோடு எழும்புவது. ஆனா இதற்கு வித்தியாசமான முறையில இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேல போய் நித்திரை அடைவது இல்லை என்று கூட சொல்லியிருக்கிறார். சோதரா, அதான் அங்க வாசித்தோம். இது ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறி நிறைய ரகசியங்கள் பை வேதாகமத்திலே காணப்படுகிறது. அநேக ரகசியங்கள் அது வெளிப்பட்டு வெளிப்படமாய் வெளியாக்கப்பட்டு விட்டது. அநேக ரகசியங்கள் இன்னும் ரகசியமாகவே இருக்கிறது. அதுல ஒரு ரகசியம்தான் இந்த ரகசியம். இந்த ரகசியம் இன்னும் வெளிப்படவில்லை. காரணம், கர்த்தர் இயேசு வரும்போதுதான் அது நடக்கும். அவர் வருகையின் போது உயிரோடு இருக்கிறவர்கள் நித்திரை அடைய மாட்டார்கள். அதற்கு முன் மரித்தவர்கள் உயிரோடு எழும்புவாங்க அவர் வரும்போது. ஆனால் அவர் வருகையின் நேரத்திலே அவர் நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை என்று சொல், நாம் எல்லாரும் என்று சொல்லும் பொழுது அந்த முதல் நூற்றாண்டுல அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் பற்றி, கர்த்தருடைய விசுவாசிகளை பற்றி அவர் சொல்றார். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களை குறித்து அவர் சொல்றாரு. கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, மறிக்கு நித்திரை அடைவதில்லை என்று சொல்லப்படும். முதல் நூற்றாண்டிலே இயேசு வந்துடுவாருங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வந்துடுச்சு. ஆனாலும் இயேசு வர தாமதித்து கொண்டிருக்கிறது. தாமதித்தால் இந்த வார்த்தை ஒரு நாளும் மாறாது. சொன்னவர் எல்லாரும் மரித்து போனார்கள். ஆனால் அவர்கள் மறுபடியும் இயேசு வரும்போது உயிரோடே வருவார்கள். ஆனா ஒரு அதை விட ஒரு ஸ்டெப் மேல போய் ஒரு புதிய ஒரு நம்பிக்கை என்னன்னா, அது எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது உயிரோடு இருக்கிறவர்கள் அவர்கள் மறுரூபம், பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது, ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே அவர்கள் மறுரூபமாக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டது. அருமையான ஒரு நம்பிக்கை பாருங்க, ஒரு பெரிய நம்பிக்கை ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் கொரிந்து சபைக்கு சொல்லியிருக்கிறார். அந்த கொரிந்து சபைக்கு மாத்திரமில்லை, அவர் விசுவாசிகள் எல்லாருக்கும் அது பொருந்தும். இன்றைக்கு வரையிலும் அது பொருந்தும். அருமையானவர்களே, ஓ சிலவங்க சொல்லுவாங்க உயிரோடே கைலாசத்துக்கு போயிடுவாங்க போல் தெரியுதுன்னு சொல்லுவாங்களா, அதுதான் இது. உயிரோடே கைலாசம் போகிற பாருங்க, உயிரோடே அப்படியே மறுரூபமாக்கப்பட்டு ஒரு நிமிஷத்துல ஒரு இமைப்பொழுது, ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட்ல மாறிட்டு அப்படியே பறந்து மேல போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இது ஒரு ரகசியமா இருக்கிறது. இந்த ரகசியத்தை இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த ரகசியம் இதுவரை நடக்கல. இயேசு வரும்போது அது நடக்கும் என்று அவர் சொல்லுகிறார். சோதரர், அதனால தான் சொல்றது, ரகசியத்தை உங்களுக்கு நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. அன்றைக்கு அவர் சொல்லும்போது, நாம் எல்லாரும் சொல்லும்போது அவர்களை குறித்து சீசர்கள் மற்ற ஊழியர்கள் எல்லாரையும் குறித்து அவர் விசுவாசி எல்லாரையும் சொன்னாரு. ஆனா அவர்கள் எல்லாம் மரிச்சிட்டாங்க. ஆனா இயேசு வரும்போது அவர் உயிரோட வாழ்வாங்க. ஆனா அதே சமயத்துல இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர்கள், அவருக்கு முன்பாக இருக்கிறவர்கள் நித்திரை அடைய மாட்டார்கள். அப்படியே மறுரூபமாகி அப்படியே போயிடுவாங்க. அதுதான் அந்த அது ரேப்சர் என்று சொல்றாங்க. அந்த அதற்காக தான் இன்னைக்கு உலகம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பாருங்க, அதை அநேகர் நம்புகிறார்கள். இயேசு வருகை ரெண்டு விதமா இருக்கும். ஒண்ணு ரகசியம், இன்னொன்னு பரஸ்யம். ரகசிய வருகையை யாருக்கும் தெரியாது. விசுவாசிகள் நீதிமான்கள் பறந்துருவாங்க. ஆனா பரஸ்ய வருகை எல்லாரும் பார்ப்பாங்க. ரகசிய வருகை இல் யாரும் பார்க்க முடியாது, காணாம போயிடுவாங்க. அப்ப தெரிஞ்ச ஆண்டவர் ரகசியம் வந்துட்டாருன்னு சொல்லி அப்பொழுதுதான் உண்மை பொழுது. அதனாலதான் பாருங்க, எல்லா இடமும் ரெண்டு ரெண்டு பேர் வைப்பாங்க. வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் ஓட்டுறதுக்கு ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் வைக்கிறாங்க. எதுக்குன்னா டக்குன்னு காணாம போயிடுவாங்க. அவங்க போயிட்டாங்கன்னா எதுவும் கொலாப்ஸ் ஆகக்கூடாதுங்கிற வைத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு பேர் வைப்பாங்க. காரணம், வசனம் சொல்லுகிறது, ஒரு ரகசியம் நடக்க போகிறது. அது வெகு சீக்கிரத்தில் நடக்கும். இயேசு வரும்போது நடக்கும் அந்த ரகசியம். நாம் எல்லாரும் நித்திரை அடைய மாட்டோம். ஒரு நொடியிலோ இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு இருக்க புறப்பட்டு சொல்லுவோம். அந்த நம்பிக்கை தான். ஸோ அந்த உலகத்துல நான் சொல்றோமே, அதை வச்சிருக்கேன், இதை வச்சிருக்கேன், அதை பண்ணி இதை பண்ணி எதுவுமே நிற்காது. ஆனா ஒரு நம்பிக்கை இருக்கும், ரகசியம் நடக்க போகிறது. கர்த்தருடைய பிள்ளை எல்லாரும் மறுரூபமாக்கப்பட்டு அவரை நோக்கி அவருடைய ராஜ்யத்துக்கு புறப்பட்டு செல்வார்கள். அவரை நோக்கி புறப்படும் அந்த நாட்களுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேலுள்ள இந்த கால வேளையில தேவனுடைய வசனம் சொல்லுது, இந்த உலகத்தில் நமக்கு எது இருக்கோ இல்லையோ அதை பத்தி கவலைப்பட்டு கலங்கி தே-, திகைத்து இருக்க வேண்டாம். அப்ப அதை யோசித்து விட்டு கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாய் நடக்குதை நீங்க விட்டுவிட வேண்டாம். கர்த்தருக்கு சாட்சியாக இருப்பதை மாற்ற வேண்டாம். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறும். ஒரு ரகசியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. நம்ம எல்லாரும் நித்திரை அடையாதபடி ஒரு இன்மை பொழுது ஒரு நொடியிலே மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட என்றென்றைக்கும் வாழும்படி போவோம் என்கிற ஒரு நம்பிக்கை.
இந்த நம்பிக்கை யாருக்கு இருக்குதா? கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுக்கு இருக்குது. அதை கர்த்தர் சொல்லுகிறார். அதனால இந்த ஒன்று வந்து பதினஞ்சு அதிகாரத்துல, ஓ நம்ம உயிர்த்தெழுதல் உண்டு, நாம் பறந்து போவோம், அவரோடு இருப்போம், நம்முடைய ஆத்மா மரிப்பதில்லை, இந்த மண்ணு மண்ணுக்கு போயிரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக விரும்புகிறார். இந்த நாட்களில் இந்த உலகத்தை குறித்தே கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? நான் எனக்கு அது இல்லை, இது இல்லை, நான் நினைச்சது நடக்கல, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நான் யாருக்கும் யூஸும் இல்லை, பிரயோஜனம் இல்லை என்று நீங்களே உங்களை அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? நீங்களே உங்களை ஓ சபித்து கொண்டிருக்கிறீர்களோ? நான் ஏன் பிறந்தேன் இந்த உலகத்துக்கு? நான் ஒரு மற்றவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு பாரமா, ஓ புருஷனுக்கு மனைவிக்கு பாரமா, பிள்ளைகளுக்கு பாரமா ஏன் இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு ரகசியம் காத்திருக்கிறது அருமையானவர்களே. அந்த ரகசியம் என்ன தெரியுமா? ஒரு நாள் கர்த்தர் வரும்போது நாம் எல்லாரும் ஓ ஒரு இமை பொழுதிலே ஒரு நிமிஷத்துல மறுமாக்கி மேலே பறந்து போக வேண்டிய சொல்ல அப்படிப்பட்ட மக்களாய் உங்களை ஆண்டவர் வைத்து அவ்வளவு தகுதி உள்ளவர்களாய் வேற யாரும் அப்படி போக முடியாது. கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள், கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்கிறவர்கள் இதை கர்த்தரை எடுத்துக்கொண்டு போவார். இந்த காலையில ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் உங்களுக்கு இருக்குமானால் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை எல்லாரையும் ஆசீர்வதித்து அதற்கென்று ஆயத்தப்படுத்துவாராக. நான் அதற்காக உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஆண்டவரே காலை வேளையிலே உம்முடைய மகிமையின் நம்பிக்கை ஒரு ரகசியத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர். அந்த ரகசியம் இதுவரை நடக்கவில்லை. ஆண்டவர், ரகசியத்துக்காக எங்களை ஆயத்தப்படுத்தும். ஆண்டவரே, உம்முடைய வருகையிலே காணப்படும்படி இமைப்பொழுதை மறுமாக்கி பரலோகத்து பறந்து செல்லத்தக்கதான ஒரு காரியத்தை நீ செய்யும்படியாக செபிக்க அந்த நம்பிக்கை விசுவாசம் எல்லாத்தையும் கட்டளையிடுவீராக. இந்த உலகத்தை நாங்கள் ஒண்ணு சேர்க்க வைக்கிறது ஒண்ணும் இல்லை. எங்க விசுவாசம், எங்க நம்பிக்கை, எங்க ஆத்துமா பரலோகத்துக்கு செல்லும். அதுதான் ஆண்டவர். அந்த நம்பிக்கையோடு இருக்க உதவி செய்யுங்க. எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. இந்த உலகத்துல ஒண்ணு இல்லை என்று சொல்லி கவலைப்படாமல், இந்த உலகத்துக்காக ஓடாமல், உலகத்துக்காக ஜீவிக்காமல் பரலோகத்துக்கு இமைப்பொழுது காணப்பட வேண்டும் என்று பறந்து போகிற அந்த வாழ்க்கைக்காக தங்களை ஒப்புக் கொடுக்க உதவி செய்யும். ஞானத்தை கொடும், அப்படிப்பட்ட அறிவை கொடும், உமக்காக வாழ உதவி செய்யும். தாழ்த்தி கரங்களை ஒப்புக் கொடுக்கும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அதனுடைய இந்த வசனத்தின்படி இந்த உலகத்தை ஒண்ணு இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. உங்களுக்காக ஒரு ரகசியம் இருக்கிறது, அது பறந்து போற ரகசியம். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் எல்லாரையும் ஆயத்தப்படுத்துவாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்மெல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.